அயோத்தியை ஆட்சி செய்த ஸ்ரீராமரின் பாதகை வந்த கதை தெரியுமா? ராமரின் மீது அளவு கடந்த அன்பை வைத்திருந்த ஒரு பக்தன் உருவாக்கிய பாதுகைதான் அயோத்தியை 14 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தது என்றால் ஆச்சரியமாக உள்ளதல்லவா? அந்த கதையை பற்றி விரிவாக இந்த பதிவில் காண்போம். ராமர் சீதா தேவியை திருமணம் செய்து கொண்டு நாட்டுக்கு திரும்புகிறார். நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் ராமரை வாழ்த்தி விதவிதமான பரிசுகளை அளித்துக் கொண்டிருந்தனர். அந்த கூட்டத்தில் ஆத்மபந்து என்னும் செருப்பு தைக்கும் தொழிலாளி ஒருவர் இருந்தார். அவர் கைகளில் ராமருக்கென்றே அளவெடுத்து தைத்தது போல அழகான இரு பாதகைகள் இருந்தன. வரிசையாக ஒவ்வொருவரும் தாங்கள் எடுத்து வந்த விலைமதிப்பற்ற பொருள்களை ராமனுக்கு வழங்கி கொண்டிருந்தனர். வெறும் பாதுகைகளையா நாம் ராமனுக்கு கொடுப்பது என்று நினைத்த ஆத்மபந்து திரும்பிச் செல்ல முற்பட்டான். அதை கவனித்து விட்ட ராமபிரான் அவரை அருகில் அழைத்து, எனக்காக என்ன பரிசு கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். சற்றே தயக்கத்துடன் தன்னிடம் இருந்த பாதுகையை எடுத்து நீட்டினார் ஆத்மபந்து. அதை பார்த்து புன்னகைத்த ராமபிரான், உண்மையான உழைப்பில் உருவான உங்களுடைய பரிசுதான் இங்கிருக்கும் விலை மதிப்பற்ற பொருட்களை எல்லாம் விட சிறந்தது. மேலும் எனக்கு பிரியமானதும் இதுவே என்று ராமர் கூறினார். இதை கேட்டு ராமரின் அன்பில் நெகிழ்ந்து போனார் ஆத்மபந்து.
ராமர் வனவாசம் சென்றபோது எதையுமே எடுத்துச் செல்ல அனுமதி இல்லை என்றாலும் இந்த பாதுகையை என்னுடன் எடுத்துச் செல்ல அனுமதியுங்கள் என்று அனுமதி வேண்டி அதை தன்னுடன் ராமர் எடுத்துச் சென்றார். அப்போது அந்த கூட்டத்தில் கண்ணீர் மல்க நின்று கொண்டிருந்த ஆத்ம பந்துவிடம் ராமர் சொன்னார், விலை உயர்ந்த பரிசுகள் எதுவுமே எனக்கு பயன்படவில்லை. நீ அளித்த இந்த காலணிகள் தான் என் பாதங்களை காக்கப் போகிறது என்று கூறினார். அத்தகைய உண்மை அன்பினால் உருவாக்கப்பட்ட அந்த பாதுகையை பின்னாளில் பரதனால் கொண்டு செல்லப்பட்டு 14 ஆண்டுகள் அயோத்தியின் அரியணையில் அமர்ந்து ஆட்சி செய்தது அந்த பாதகைகள். ராமன் ஆண்டால் என்ன, ராமனின் பாதுகை ஆண்டால் என்ன? ராமனின் உணர்வு மக்களிடையே இருக்கும் வரை தர்மம் காக்கப்படும் என்பதை நிதர்சனமான உண்மையாகும். இது போன்ற இன்னும் பல அருமையான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.